அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. இணையத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க நேர்ந்தது. என்னன்னா, நாளை மறுதினம் வன்னியர் சங்கத்தினுடைய சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா. அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பதாகைகள் வைப்பது ரொம்ப இயல்பான ஒண்ணுதான். ஆனா இப்ப நம்ம கூட இணைந்திருக்கக்கூடிய தம்பி ரஞ்சித் அவர்கள் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். கூடுதலாக அவர் மாற்று இயக்கமான நாம் தமிழ் கட்சியில பயணிக்கிறார். அவர் வச்சிருக்கிறார் நமக்கான பதாகையை, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் அடுத்தடுத்த நகர்வுகளை அடங்கியிருக்கக்கூடிய மாநாட்டினுடைய பதாகையை வச்சிருக்கிறாரு. அவருக்கு இந்த ஈர்ப்பு எப்படி வந்தது என்பது குறித்து பல்வேறு விடயங்களை அவர்கிட்ட கேட்போம். தம்பி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறப்ப அவரு நன்றியை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு எவ்வளவோ பேர் வந்து மாநாட்டை விமர்சனம் பண்ணியும் சில ஒருமை மிக்க வார்த்தைகளை பயன்படுத்தல இணையத்துல பேசிட்டு இருக்கிறாங்க சில அரசியல் கட்சி தலைவர்களே. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுடைய அந்த பதாகையை பார்த்தேன், நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பேனரை பார்த்தேன், ஸ்கிரீன்லயுமே அது எல்லாருக்குமே இப்ப நம்ம போட்டு காட்டிடுவோம். இந்த ஆசை, இந்த எண்ணம் எப்படி வந்தது? ஒரு பட்டியல் சமுதாயத்துல பிறந்து நீங்க இந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு வரதுக்கான காரணம் என்னப்பா?
எனக்கு வந்து ஒரு அண்ணன் ஒர்க் லீவ்ல ஒர்க் போயிருந்தேன். அவர் வந்து எனக்கு சொன்ன விஷயம் அவ்வளவுதான். அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி அவர் சொன்னார் எனக்கு. அன்புமணி ராமதாஸ் என்னென்ன பண்ணியிருக்காரு, அவரு மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அவரு சொல்ல போகதான் எனக்கு அன்புமணி ராமதாஸ் ஐயா பத்தி எனக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வந்து ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு வந்து ஒரு இளைஞர்கள் எழுச்சி மாநாடாகவும், ஒடுக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு முன்னேற்றமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாநாடை வந்து நடத்துறாரு. அது எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்கன்னு கேட்டா கிடையாது. அது இல்லாம அன்புமணி ராமதாஸ் வந்து பூரண மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும், எனக்கு ஓட்டு போட்டு நான் முதல்வர் ஆனா என்னுடைய முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அவர்கிட்ட வந்து அது ஒரு வரவே வரவேற்கத்தக்க விஷயம். அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, ஏன்னா இப்போ வயசு பசங்க முக்கியமா அடிமாகிறது போதைப் பொருட்கள் தான். சிகரெட்டு, தம்மு, அன்சு, கூலிப்பு, கஞ்சா, இந்த மாதிரி எல்லா பழக்கத்துக்கும் அடிமையா இருக்கிறாங்க. தினமும் அவங்களுக்கு அது வேலை. அது வந்து எங்க ஊர்லயே பசங்க ரொம்ப பண்றாங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனாலே எனக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து அதுக்காக போராடுறேன், அதை நான் தடை செய்யறேன், அப்பதான் கல்வி வளர்ச்சி பெருகும், மருத்துவத்துல சு- தூய்மையான சுகாதாரமான மருத்துவம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் செஞ்ச வந்து திட்டங்கள் வந்து நிறைய இருக்கு. நூத்தி எட்டு திட்டத்தை வந்து அவர் தான் கொண்டு வந்தாரு.
இந்தியா ஃபுல்லா அவர் தான் அறிமுகப்படுத்தினாரு. அது வந்து நம்மளுக்கு ஏன்னா எல்லாருக்கும் உதவுது. அவர் வந்து சாலை விபத்துல வந்து அது அந்த விபத்துல அவர் மட்டும் தான் வந்து கொண்டு வந்தாரு.
அதுல எந்த சாதியும் கிடையாது இல்ல, அதுல எந்த சாதிக்கும் இவங்களுக்கு தான் இவங்களுக்கு தான் போகணுன்றது கிடையாது.
ஆ அப்படின்னு இல்ல. அவர் எல்லாத்துக்கும் பொதுவா தான் கொண்டு வந்தாரு. ஆனா இருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் ஒரு ஜா சாதி தலைவராவே பாக்குறாங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எந்த பசங்களையும் வந்து அவரு குடிக்கணும், போகணும் அப்படிலாம் சொல்லல. அந்த சமூகத்து பசங்க இருந்தாலும் எதுக்கா இருந்தாலும் பொதுவா தான் சொல்றாரு. படிங்க, எந்த ஒரு வழக்கிலையும் எந்த ஒரு கேஸ்லயும் இன்வால்வ் ஆகாதீங்க. நீங்க படிச்சு உங்க குடும்பத்தை பாருங்க, முன்னேறுங்க அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம இந்த திரைப்பட காட்சிகள்லாம் வரும்போது வந்து அவரு வாசகம் வரும். புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு, மது ஊட்டி வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு. இந்த மாதிரி போதைப் பொருளுக்கான விழிப்புணர்வு வந்து அந்த திரைப்பட காட்சிகளின் மூலமும் அவர் தான் கொண்டு வரதுக்கு காரணமா இருந்தாரு. அதனாலவே அன்புமணி ராமதாஸ் ஐயாவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப இன்னொரு கேள்விப்பா, இப்ப நீங்க ஒரு மாற்று சமூகமா இருக்கக்குள்ள நீங்க ஒரு பதாகை வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்கன்ற போது உங்க சைட்ல யாராவது எதிர்ப்பு அந்த மாதிரி தெரிவிக்கிறாங்களா? ஒரு அடிப்படையான கேள்விதான் இது.
எதிர்ப்பெல்லாம் யாரும் தெரிவிக்கல. எனக்கு அவரை பத்தி ஒரு புரிதல் இருக்கு. ஏன்னா அவர் இந்த சமுதாயத்துக்காக தான் போராடணும் அப்படிலாம் இல்ல. அவர் வந்து அம்பேத்கர் வழி நடக்கிறாரு. அவர் என்ன அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் விடுதலைக்கு, என் இனத்தின் விடுதலைக்கு நான் போராடவில்லை என்றால் நான் அந்த இனத்திற்கு கிடைத்த சாபக்கேடு அப்படின்னு வந்து அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இவர் அதுக்கேற்ற மாதிரி அந்த சமூகத்துக்கு மக்களுக்கு மட்டும் போராடாம எல்லாருக்குமான ஒரு பொதுவாக தான் போராடுறாரு. அவரு சாதி தலைவரா பாக்குறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை. அவர் ஒரு பொதுவான தலைவரா இருக்காரு. குறிப்பாக அவங்க சமூக மக்கள் தாழ்த்தப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கான அநீதி மறுக்கப்படுகின்ற போதுல வந்து அவரு அந்த சமூகத்துக்காக போராடுறாரு. அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
சூப்பர்ப்பா. ஏன்னா ஒரு இந்த புரிதல் எல்லாருக்குமே அவசியமான ஒன்றா இருக்குது. இது பாதி பேருக்கு இல்லாம இருக்கிறதுனாலதான் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சி சார்பா நீங்க வச்சிருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் இல்ல, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க, மாற்று சமுதாயமா இருக்கக்கூடிய வச்சிருக்கிறீங்கன்ற போது மிக ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆஹ் உங்களுடைய பணிகள் மிகப்பெரிய அளவுல நல்லது ஒரு வளர்ச்சி அடையணும். மாநாட்டுக்கு வருவீங்களா?
மாநாட்டுக்கு வர முடியுமா இல்லையான்னு தெரியல. எனக்கு எக்ஸாம் இருக்கு.
ஆனா வரணுன்ற எண்ணம் இருக்குது.
ஆஹ் இருக்கு, என்ன இருக்கு.
ஆஹ் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீங்க சொன்ன வழிதான். ஆஹ் அம்பேத்கர் ஐயாவும் அவர் அதான் சொன்னாங்க, முதல்ல படிச்சு வீட்டை பாருன்னா. அதேதான் திரு அன்புமணியும் சொல்றாங்க. நல்லா படிங்க, நல்லா எக்ஸாம் பண்ணுங்க, ஆல் the best. கட்டாயமா உங்களுக்கான ஒரு களம் நல்லாவே வரும் வாழ்க்கையில. ரொம்ப நன்றிப்பா.
ஆனா ஒரு ஒருத்தருக்கு வந்து நன்றி சொல்லணும்ண்ணா. எனக்கு வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சத்யராஜ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு அவர் தான் அன்புமணி ராமதாஸ் ஐயா பத்தி முத முதல்ல ஒரு புரிதலுக்கு வந்து ஊக்குவிக்கும் விதமா இருந்தாரு. அவர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் எடுத்தனூர் கிராமத்துல இருக்காரு. அவர் சொல்லிதான் எனக்கு அன்புமணி ராமதாஸ் ஐயா மேல ஒரு புரிதல், இவரு பண்ணியிருக்காரு, இவ்வளோ சமுதாய மக்கள் எல்லாத்துக்காகவும் போராடுறாரு அப்படின்ற ஒரு எண்ணமும் வருது. அன்புமணி ராமதாஸ் அவர் தான் இளம்பிள்ளை வாதத்துக்கான ஒரு முழு ஒரு போராட்டம் நடத்தினாரு. அவர் தான் சிறந்த ஒரு சுகாதார அமைச்சு தலைவராகவும் இருந்திருக்காரு. தேசிய ஊரக கிராமப்புற சுகாதாரமும் அவர் தான் முதல் முதல்ல கொண்டு வந்தாரு.
அதனாலவே யாருக்கும் சரியா தெரியறது இல்ல அவர பத்தி. அவர பத்தி இன்னும் நெறையா புரிஞ்சுக்கிட்டா, அவர் வந்து ஒரு சமூகத்துக்கான தலைவரா மட்டும் இல்லாம, எல்லா சமூகத்துக்கான தலைவரா அவர் ஏத்துக்குவாங்க. அது எல்லாருக்கும் அந்த புரிதல் வேணும்.
உங்களை மாதிரி உங்களை மாதிரி இளைஞர்கள் நிச்சயமா ஒத்துழைப்போட அதை கொண்டு போவோம்.
அது இல்லாம
நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து கொண்டு போவோம்.
அவர் அந்த சமூக வன்னியர் சமூக மக்களுக்கும், பட்டேல் சமூகத்துக்கும் அவர் சொல்றது என்னன்னா, யாரும் மதுக்கு அடிமையாகாதீங்க. எந்த ஒரு தீய பழக்கத்துக்கும் போகாதீங்க. எந்த ஒரு கேஸ்லயும் இன்வால்வ் ஆகாதீங்க. நீங்க படிங்கன்னு சொல்றது தான் அவர் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. அத வந்து எல்லாரும் கேட்கறாங்கன்னா இல்ல. அன்புமணி ராமதாஸ பின்பற்றுறவங்க, அவர் மேல ஒரு அன்பு இருக்கிறவங்க, அவர் சொல்ற வார்த்தையும், கொள்கையும் புரிஞ்சுகிட்டு, அவர் ஏத்துக்கிட்டு பின்பற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா எல்லாமே நடக்கும்பா. ரொம்ப சந்தோஷம். நன்றிப்பா.
ஓகே. நன்றி.